அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
புத்தாண்டிற்காக சொந்த ஊர்களுக்கு சென்ற மக்கள் கொழும்பு திரும்புவதற்கு இன்றும் மேலதிக பஸ் சேவைகள். இரண்டு நாட்களுக்குள் மதுபோதையில் வாகனங்களை செலுத்திய எண்ணூறு சாரதிகளுக்கு எதிராக வழக்கு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகள் தபால் மூலம் இன்றும் விநியோகம். நாட்டிற்கு கொண்டுவரப்படும் புதிய வாகனங்களுக்கான போலி வாகன பதிவு தொடர்பில் ஆராய்வதற்கு குழு நியமனம். பெருவின் முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவரது பாரியாருக்கு பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை.
தொடர்வன விரிவான செய்திகள். சித்திரை புத்தாண்டிற்காக சொந்த ஊருக்கு சென்றவர்கள் தலைநகர் கொழும்புக்கு திரும்பும் நோக்கில் இன்றும் விசேட போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
அதற்கமைய மேலதிக பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஹம்பாந்தோட்டை, மாத்தறை, பதுளை, நுவரெலியா மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களுக்கு அதிகளவான பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பதில் பணிப்பாளர் நாயகம் நவோமி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். இன்று முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை மேலதிக பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் டி எச் ஆர் டி சந்திரஸ்ரீ தெரிவித்துள்ளார். இன்று முதல் விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய காலி, கண்டி, அனுராதபுரம் மற்றும் காங்கேசன்துறை ஆகிய இடங்களிலிருந்து இந்த போக்குவரத்து சேவைகள் இயங்கும். காலியிலிருந்து கொழும்பு கோட்டைக்கும் அதேபோன்று பெலியத்தவிலிருந்து கொழும்பு கோட்டைக்கும் இரண்டு ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு இரண்டு ரயில் சேவைகள் முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக ரயில்வே திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. வழமையாக அலுவலக நாட்களில் முன்னெடுக்கப்படும் அலுவலக ரயில்களையும் முன்னெடுக்க உள்ளதாகவும் ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
இருபத்தி மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்த அமெரிக்க பிரஜை ஒருவர் சுங்க போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு நேற்று வருகை தந்த போது வர்த்தகர்களுக்கான பிரிவினூடாக வெளியேற முயற்சித்த சந்தர்ப்பத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்காவில் காணி விற்பனை நிறுவனம் ஒன்றில் பணிபுரியும் முப்பத்தி ஒரு வயதான சந்தேக நபரை கைது செய்யப்பட்டுள்ளதாக சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த சந்தேக நபர் தமது பயணப்பையில் இருபத்தி மூன்று கிலோகிராம் குஷ் போதைப் பொருளை மறைத்து வைத்துக் கொண்டு வந்துள்ளார். வருடத்தின் இதுவரையான காலத்தில் பதிமூன்று சந்தர்ப்பங்களில் சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரால் தொள்ளாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் சேவலி அருகொட தெரிவித்துள்ளார்.
රේගුවේ මත්ද්‍රව්‍ය පාලන
சுங்க கட்டுப்பாட்டு பிரிவினரினால் ஜனவரி மாதத்திலிருந்து இதுவரையான காலப்பகுதியில் பதிமூன்று சந்தர்ப்பங்களில் தொள்ளாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான தொன்னூற்று மூன்று கிலோகிராம் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. நாட்டுக்குள் போதைப் பொருட்களை கொண்டு வருவதை கட்டுப்படுத்துவதற்கு சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு பாரிய செயற்பாட்டை முன்னெடுத்து வருகிறது.
වැළැක්වීම සඳහා.
மேல் சபரகமுவ, மத்திய, தென், வடமேல் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை, புத்தளம், மன்னார் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை வடக்கு, கிழக்கு, வடமேல், வடமத்திய, மேல் மற்றும் தென் மாகாணங்களில் இன்று மனித உடலில் உணரப்படும் வெப்பத்தின் அளவு கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் காணப்படும் என வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரத்தினபுரி, மொனராகலை மாவட்டங்களிலும் அதிக வெப்பம் நிலவும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதிக வெப்பம் நிலவும் சந்தர்ப்பத்தில் போதிய அளவான நீரை அருந்துமாறும் அதிக களைப்பு ஏற்படுத்தும் செயற்பாடுகளை தவிர்த்து நிழலான பகுதிகளில் ஓய்வெடுக்குமாறும் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் திறந்த வெளியில் பயணிப்பதை தவிர்ப்பதுடன் வெளிர் நிறங்களில் ஆடைகளை அணியுமாறும் வளிமண்டல திணைக்களம் ஆலோசனை வழங்கியுள்ளது. பானம முகத்துவாரத்திற்கு அருகிலுள்ள கடற்பகுதியில் நீரில் மூழ்கி காணாமற் போன இரண்டு இளைஞர்களை தேடும் நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். மற்றொரு பிரிவினருடன் நேற்று பிற்பகல் கடலில் நீராடிய போது குறித்த இருவரும் நீரில் மூழ்கியதாக போலீசார் தெரிவித்தனர். பானம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான இரண்டு நண்பர்களை காணாமல் போயுள்ளனர். காணாமற் போனவர்களை தேடும் பணிகளை கடற்படையினரும் போலீசாரும் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த இரண்டு நாட்களில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய எண்ணூறு சாரதிகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மதுபோதையில் வாகனம் செலுத்துவோரை கைது செய்யும் நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார்.
தமது சொந்த இடங்களுக்கு சென்ற மக்கள் மீண்டும் கொழும்புக்கு வருகை தருவதால் வீதிகளில் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவிக்கின்றார். இதனால் வீதிகளில் வாகன விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். கடந்த நாட்களில் நாளொன்றுக்கு ஐந்து வரையான விபத்துகள் இடம்பெற்றதாகவும் அவர் கூறுகின்றார். கடுமையான காயங்கள் ஏற்பட்ட பத்துக்கும் மேற்பட்ட சந்தர்ப்பங்கள் பதிவாகியுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இதன் காரணமாக எதிர்வரும் நாட்களில் வாகன சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் போக்குவரத்து விதிமுறைகளுக்கு அமைய வாகனங்களை செலுத்துமாறும் போலீசார் சாரதிகளை கேட்டுக் கொண்டுள்ளனர்.
நாட்டிற்கு கொண்டு வரப்படும் வாகனங்களுக்காக போலியான முறையில் வாகன பதிவு தொடர்பிலான புத்தகத்தை தயாரிப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக குழுவொன்று நியமிக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவிக்கின்றார்.
இந்த விடயம் தொடர்பில் குழு ஒன்றை நியமிக்குமாறு அரசு கணக்குகள் தொடர்பான தெரிவுக்குழு பரிந்துரைத்துள்ளதாகவும் பிரதியமைச்சர் கூறியுள்ளார். இதற்கமைய நாட்டில் கொண்டுவரப்பட்ட பல்வேறு வாகனங்களுக்கும் போலியான முறையில் வாகன பதிவு தொடர்பிலான புத்தகம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக வெளிக்கொணரப்பட்டுள்ளது. குறித்த குழுவில் முன்வைக்கப்பட்டுள்ள பரிந்துரைகளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து இந்த மோசடியுடன் தொடர்புடைய அதிகாரிகள் தொடர்பில் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார்.
யானைகள் சஞ்சரிக்கும் மார்க்கங்களை வர்த்தமானியினூடாக அறிவிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன் முதற்கட்டமாக பிரதானமாக யானைகள் சஞ்சரிக்கும் நான்கு மார்க்கங்களை வர்த்தமானியினூடாக அறிவிக்க உள்ளதாக சுற்றாடல் பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மற்றும் பொலனறுவை மாவட்டங்களை மையப்படுத்தி இந்த மார்க்கங்கள் அடையாளம் காணப்பட உள்ளன. யானை மனித மோதலை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சுற்றாடல் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். அடையாளம் காணப்படும் பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகளாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார். வனவிலங்கு திணைக்களத்துடன் இணைந்து இந்த ஆண்டிற்குள் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறினார். இதனூடாக யானைகள் இலகுவாக சஞ்சரிப்பதற்கான வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்க எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக சுற்றாடல் பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் தபால் திணைக்களத்திடம் இன்று கையளிக்கப்பட உள்ளதாக தபால் மா அதிபர் ருவன் சத்குமார தெரிவிக்கின்றார்.
மாவட்ட மட்டத்திலான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்றைய தினம் கிடைக்கப்பெறவுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதியை உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கான விசேட தினமாக அறிவிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக தபால் மா அதிபர் ருவான் சந்திரகுமார் தெரிவித்தார். எதிர்வரும் இருபத்தொன்பதாம் தேதியளவில் அவற்றை விநியோகிப்பதற்கும் அதன் பணிகளை நிறைவு செய்வதற்கும் எதிர்பார்த்துள்ளதாக அவர் கூறினார். இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாப்பு பொதிகள் தபால் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளன.
ஆறு மாவட்டங்களுக்கான பாதுகாப்பு பொதிகள் தபால் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டதாக தபால் மா அதிபர் ருவான் சந்திரகுமார தெரிவித்தார். அவற்றை பகிர்ந்தளிக்கும் பணிகள் இன்று ஆரம்பிக்கப்படும் என அவர் கூறினார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பை எதிர்வரும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் திகதிகளில் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த நாட்களில் வாக்களிக்க முடியாத வாக்காளர்கள் இருபத்தெட்டு, இருபத்தொன்பது ஆகிய திகதிகளில் தமது தபால் மூல வாக்கினை செலுத்த முடியும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மே ஆறாம் திகதி நடைபெறவுள்ளது.
நாட்டில் கடந்த சில நாட்களாக தென்னை மரத்தில் ஏற்படும் வெண்ணிற ஈயின் தாக்கத்தினால் தென்னை செய்கையாளர்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். திருகோணமலை தோப்பூர் பகுதியில் உள்ள தென்னை மரங்களிலும் இந்த நோயின் தாக்கம் கண்டறியப்பட்டுள்ளது.
திருகோணமலை தோப்பூர் பகுதியில் உள்ள தென்னை மரங்கள் வெண்ணிறையை நோய் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தென்னை செய்கையாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இதனால் குறித்த பகுதியில் உள்ள தென்னை செய்கையின் உற்பத்தி திறன் குறைவடைந்துள்ளதாக செய்கையாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். தென்னை மரங்களை வெண்ணிறையை தாக்கியமையினால் தென்னை செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் தேங்காய்களின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் செய்கையாளர்கள் அங்கலாய்க்கின்றனர். குறித்த பகுதியில் வெண்ணிறையை தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு தவறினால் தேங்காயை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் என தோப்பூர் பிரதேச தென்னை செய்கையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
தெங்கு பயிர்ச்செய்கை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக இப்பகுதி மக்களுடைய வாழ்வாதாரமும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பிரதேசத்துடைய நிலைமையினை கருத்தில் கொண்டு இந்த தென்னைகளில் பரவி பரவி இருக்கக்கூடிய வெண்ணிற ஈக்களின் தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு ஏதுவான தற்போது அதிகரித்துள்ள தேங்காய் விலையினை கருத்தில் கொண்டும் இந்த வெண்ணிற ஈக்களின் தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.
அந்த தென்னை மரத்துக்கு நிறைய பசலைகள் மருந்துகள் செய்து பார்த்தேன், எதுக்கும் பிடிக்கலை. ஆனால் இப்போ குறும்பையும் கொண்டு போகிறது தென்னை மரத்துக்கும் சரியான முறைக்கு காய் இல்லை.
தொடர்பான சர்வதேச செய்திகள். ஐநா அமைதி காக்கும் நடவடிக்கைகளுக்கான நிதியை நீக்குவதற்கு வெள்ளை மாளிகையின் வரவு செலவு திட்ட அலுவலகம் யோசனை முன்வைத்துள்ளது. மாலி, லெபனான், கொங்கோ ஆகிய நாடுகளில் முன்னெடுக்கப்பட்ட அமைதி காக்கும் நடவடிக்கைகளின் பின்னடைவுகளை சுட்டிக்காட்டி இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் நிதியாண்டில் இந்த யோசனையை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் இணக்கப்பாட்டை ஏற்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இருப்பினும் மாலி, லெபனான், கொங்கோ ஜனநாயக குடியரசு, தெற்கு சூடான், மேற்கு சஹாரா, சைப்ரஸ், சிரியா மற்றும் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பில் உள்ள கோலன் குன்றுகளிலும் தற்போது ஐநா அமைதி காக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இந்தியாவில் உள்ள வைத்தியசாலைகளில் சிசுக்கள் காணாமல் போனால் வைத்தியசாலையின் உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. சிறுவர் கடத்தல் விவகாரம் குறித்து கவலை தெரிவித்த இந்திய உச்ச நீதிமன்றம் இதனை தடுப்பதற்கான வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. சிசுக்கள் வைத்தியசாலைகளில் காணாமல் போனால் அதன் உரிமத்தை முதலில் ரத்து செய்ய வேண்டும் என உச்ச நீதிமன்றம் கூறியுள்ளது. இந்தியாவில் சிறுவர் கடத்தல் சம்பவம் அதிகளவில் இடம்பெறுவதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. தேசிய குற்ற ஆவண காப்பகம் புள்ளி விவரத்தின்படி இரண்டாயிரம் சிறுவர் கடத்தல் வழக்குகள் பதிவாவதாக வெளிக்கொணரப்பட்டுள்ளது. பெரும்பாலான சம்பவங்கள் தெலங்கானா, மகாராஷ்டிரா, பீகார் மாநிலங்களில் நடைபெறுகின்றன. இந்நிலையில் இந்தியாவில் சிறுவர் கடத்தல் வழக்குகளின் நிலவரங்கள் குறித்த அறிக்கை பெற உயர் நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என நீதிபதிகள் கூறியுள்ளனர். குழந்தை உயிரிழக்கும் வேதனையை விட குழந்தை கடத்தப்படும் வேதனை மிகவும் கொடியது எனவும், வைத்தியசாலைகளில் சிசுக்கள் காணாமல் போனால் குறித்த வைத்தியசாலையின் உரிமத்தை முதலில் ரத்து செய்ய வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். பெருவின் முன்னாள் ஜனாதிபதி ஒலண்டா உமாலா மற்றும் அவரது மனைவி நதின் ஹெராடியா ஆகியோருக்கு பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பண மோசடி தொடர்பான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மூன்று ஆண்டுகளுக்கும் அதிகமாக முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை அடுத்து நீதிமன்றம் அவர்களுக்கு இந்த சிறை தண்டனைகளை விதித்துள்ளது. இரண்டாயிரத்து ஆறு இரண்டாயிரத்து பதினொன்றுக்கு இடையில் பிரேசில் கட்டுமான நிறுவனத்திடமிருந்து சட்டவிரோத நிதியை பெற்றதாக ஹுமாலாவும் அவரது மனைவி மீதும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மதிய நேர பிரதான செய்தியில் தொடர்வது விளையாட்டுச் செய்தி. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணி வெற்றியீட்டியுள்ளது. பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் இரண்டு இருபத்தி ஐந்து மணித்தியால செய்தியில். வணக்கம்.